ஆண்கள் சுய இன்பம் மற்றும் உடலுறவில் தீவிரமாக ஈடுபட்டால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ ஆண்குறியில் உணர்ச்சியற்ற நிலை. பி ஆண்குறி முறிவு பிரச்சனை. சி ஆண்மை குறைபாடு ஏற்படும். டி ஆண்குறி நீளமாக வளரும். சரியான விடை பி ஆண்குறி முறிவு பிரச்சனை. உடலுறவில் என்ன செய்தால் பெண்கள் ஆணுறுப்பை விடாமல் உறிஞ்சி எடுப்பார்கள்? ஆப்ஷன் ஏ யோனியில் ஆழமாக ஆணுறுப்பை நுழைத்தால். பி அதிக காமத்தை ஏற்படுத்தி உடலுறவு செய்தால். சி மார்பகங்களை பிசைந்து உடலுறவு செய்தால். டி பெண்ணுறுப்பில் அதிகம் நாக்கு போட்டால். சரியான விடை சி மார்பகங்களை பிசைந்து உடலுறவு செய்தால். எப்படி நடந்து கொள்ளும் ஆண்களுக்கு உடலுறவில் பெண்கள் அடிமையாக இருப்பார்கள்? ஆப்ஷன் ஏ ஆணுறுப்பை இதமாக யோனியில் நுழைப்பது. பி உடலுறவு நிலைகளை மாற்றி மாற்றி செய்வது. சி மசாஜ் செய்து உடலுறவு வைத்துக் கொள்வது. டி மதுநேர் வரும் வரை நாக்கு போடுவது. சரியான விடை டி மதுநேர் வரும் வரை நாக்கு போடுவது. பொதுவாக எப்படிப்பட்ட பெண்கள் அதிக நேரம் உடலுறவு செய்து கொள்வார்கள்? ஆப்ஷன் ஏ கைப்பழக்கம் அதிகம் செய்யும் பெண்கள். பி பெரிய மார்பகத்தை உடைய பெண்கள். சி பெண்ணுறுப்பு வாய் லூசாக இருப்பவர்கள். டி யோனி உதடுகள் தொங்கும் பெண்கள். சரியான விடை சி பெண்ணுறுப்பு வாய் லூசாக இருப்பவர்கள்.